Hi guys, welcome to our channel. நம்ம T N P S C group two group four new syllabus base பண்ணியிருக்கிற திருக்குறள் சீரிஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அடுத்து பார்க்க போறது அறன் வலியறிதல். அறம் அப்படின்னா அழுக்காறு, அவா, வெகுளி, சினம் இது எல்லாமே முற்றுமையா நம்ம வேணான்னு ஒதுக்குறது, அதுதான் அறம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் குறள் பார்த்துடலாமா? சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்துன் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்துன் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. விளக்கம்: அறமானது சிறப்பை தரும், செல்வத்தையும் தரும். ஆகையால் அறத்தை விட உயிருக்கு ஆக்கம் தருவது வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். அறம்ன்றது அதாவது இந்த அழுக்காறு, அவா, வெகுளி, சினம் இது எல்லாத்தையுமே நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பை தரும், செல்வமும் அதே தேடி தரும். அதனால அறத்தை விட ஒரு உயிருக்கு சிறந்தது ஆக்கம் தருவதுன்றது வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினும் உங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. அடுத்து குறள் இரண்டு. அறத்தினும் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தினும் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. பொருள்: அறநெறியோடு வாழ்வதைக் காட்டிலும் உயிருக்கு நன்மையானதும் இல்லை, அறநெறியை போற்றாமல் மறத்தலை காட்டிலும் கேடானதும் இல்லை. அதாவது யாரா இருந்தாலும் எந்த உயிரா இருந்தாலும் அறநெறியோடு வாழ்ந்து காட்டணும். அறநெறிய வாழ்வது உயிருக்கு நன்மை தருவது வேற எதுவுமே கிடையாது. அதுவே நீங்க அறநெறியை வந்து போற்றாம இப்படிலாம் எதுக்கு வாழ்ந்துகிட்டு என்ன ஏதுன்னுட்டு நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெறியே இல்லாம ஒரு அறமே இல்லாம நீங்க வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை விட கேடு விளைவித்தல் வேற எதுவுமே கிடையாதுன்னு சொல்றாங்க. அறத்தினும் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலினும் ஊங்கில்லை கேடு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குறள் மூன்று. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ்செயல். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ்செயல். பொருள்: நம்மாலே முடிந்த வகைகளில் எல்லாம் முடியக்கூடிய வழிகளில் எல்லாம் அறச்செயலை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். அதாவது நமக்கு எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, எப்பப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ, அதாவது நம்ம செய்யற எதுவா இருந்தாலும் சரி அதுல அறம் இருக்கணும், நெறி இருக்கணும்னு சொல்றாங்க. எப்போ எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது வந்து நம்ம அறத்தோட தான் செய்யணும். எதுக்கு ஹெல்ப் பண்றதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது அறம் வழியில தான் இருக்கணும். வேற யாருக்கும் தீங்கு செய்யாத இதுவா இருக்கணும். நம்ம ஒரு நல்ல பதவியில இருக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து நம்ம மக்களுக்கு நன்மைகள் மட்டும்தான் செய்யணும். அறத்தோட வழியில எது வந்து கடமையோ எது வந்து கரெக்டான இதுவோ ப்ரொசீஜரோ அதைப்படிதான் நம்ம போகணும். எதுக்காகவும் நம்ம லஞ்சம் வாங்கிட்டு அது பண்ணிட்டு இது பண்ணிட்டு இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல்.
அடுத்து குறள் நான்கு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. பொருள், தன் மனத்திடத்து குற்றம் இல்லாதவனாகுதல் என்னும் அவ்வளவே அறம் எனப்படும். மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரத்தன்மை கொண்டவை. அதாவது நம்ம மனசார எந்த ஒரு குற்றமும் செய்யாம இருக்கிறது, நம்ம மனசு அறிஞ்சு கூட ஐயோ இது இப்படி இருக்கு அப்படின்றது நமக்கு துளி கூட தோணாம அளவுக்கு இருக்கணும் நம்ம செய்யற செயல், அதுதான் வந்து அறம்னு சொல்றாங்க. மற்றது எல்லாமே அறம் கிடையாது, சும்மா ஆரவாரத்துக்குன்னு பண்றதுதான், அது அறத்துல சேர்த்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அரண் ஆகுல நீரப்பிற. அடுத்து குறள் ஐந்து. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அதை முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, அறம் அப்படின்னா என்னது? பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் எனும் நான்கிற்கும் ஒரு சிறிதும் இடம் தராமல் ஒழுகுவதே அறம் அப்படின்னு சொல்றாங்க. பொறாமைப்படாம, மத்தவங்களுக்கு ஆசைப்படாம, கோவப்படாம, எந்த ஒரு கொடுஞ்சொல் சொல்லாம, கடுஞ்சொல் சொல்லாம அப்படி வாழ்றவங்க தான் அறத்தோட வாழறவங்க, அதுதான் அறம் அப்படின்னு சொல்றாங்க. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல். படிக்கும்போதே நமக்கு பிரிச்சு படிங்க. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் இயன்றது அறம். இது நாலுக்கும் இடம் தராம நம்ம செய்யற செயல் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வாழறதுதான் அறம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குறள் ஆறு. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. பொருள், பின் காலத்தில் பார்ப்போம் என்று தள்ளி வைக்காமல் அறத்தை அன்றே செய்க, இது இறக்கும் காலத்திலே அழியா துணையாகும். அதாவது இப்ப ஒரு செயல் செய்ய போறோம் அப்படின்னா அது அறத்துக்கு மாறானது அப்படின்னா, சரி இன்னைக்கு மட்டும் இதை செஞ்சிடலாம், நாளைக்கு நாளைல இருந்து நம்ம கரெக்டா இருக்கலாம், நம்ம இதுல கடமையில இருந்து தவற வேணாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது தவறுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நீங்க இன்னைக்கே பார்க்கணும், அந்த அறத்தை வந்து நீங்க இன்னைக்கே செஞ்சீங்க அப்படின்னா நீங்க சாக போற காலத்துல கூட அந்த அறம் வந்து உங்களுக்கு துணையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அன்றறிவாம் என்னது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அடுத்து குறள் ஏழு. அறத்தாறு இதுவென வேண்டா சிலிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தாறு இதுவென வேண்டா சிலிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. பொருள், சிவிகையை அதாவது பல்லக்கு சுமப்பவனோடு அதனில் செல்பவன் ஆகியோரிடையே அறத்தின் வழி இதுதான் என்று கூற வேண்டாம். அதாவது பல்லக்குல சுமப்பவனோடு அதனில் செல்பவன் ஆகியோரிடையே அறத்தின் வழி இதுதான் சொல்ல வேணாம். பள்ளத்துல இப்ப பல்லக்கு பல்லக்குன்றது தெரியும்ல, அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் எடுத்துட்டு போறது. ராஜாக்கள்லாம் உட்காந்துட்டு போவாங்க, காவலர்கள் அந்த மாதிரி இருக்கவங்க சேவகர்கள் வந்து இழுத்துட்டு போறது, தூக்கிட்டு போறது அப்படின்றதுதான். அந்த பல்லக்குல சுமப்பம் இருக்காங்கல்ல, அந்த சேவகர்கள் இருக்காங்கல்ல, அதுல அவங்களும் அதில் செல்பவன் ஆகியோரிடையே, செல்பவன்னா அரசன், மன்னன், இளவரசி யாரோ ஒருத்தவங்க, அறத்தின் வழி இதுதான் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அறத்தாறு இதுவென வேண்டா சிலிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை.
அடுத்து குறள் எட்டு. வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். விளக்கம்: செய்யத் தவறிய நாள் என்றில்லாமல் ஒருவன் அறம் செய்வானானால் அதுவே வாழ்நாள் முடியும் வழியை அடைக்கும் கல்லாகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு நாள் விடாம ஒரு நொடி கூட விடாம நம்ம செய்யற செயல் எல்லாத்துலயுமே அறத்தோட செஞ்சோம் அப்படின்னா அதுவே வாழ்நாள் முடியும் வழியை அடைக்கும் கல்லாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே வந்து நீங்க சாகர ஒரு இதுவே கிடைக்காது, நீங்க வாழ்ந்து கொண்டே தான் இருப்பீங்க, நீங்க செத்தாலுமே சரி நீங்க வாழ்ந்து கொண்டே தான் இருப்பீங்க, இவங்க அப்பயே அப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம விஜயகாந்த் சார் எடுத்துக்கலாமா? ஓகே. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அடுத்து குறள் ஒன்பது. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழல புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறவாழ்வில் வாழ்வதனால் வருவதே இன்பமாகும், மற்ற பொருளும் இன்பமும் இன்பமாக அவற்றால் புகழும் இல்லைன்னு சொல்றாங்க. அறத்தினால் வாழறதுதான், அதனால கிடைப்பதுதான் இன்பம்னு சொல்றாங்க. மற்றது எல்லாமே பொருளுக்கும் இன்பத்துக்காக பண்றது, அதனால எந்த ஒரு புகழும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து குறள் பத்து. செயற்பால தோறும் அறனே ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. செயற்பால தோறும் அறனே ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. ஒருவன் தன் வாழ்நாளில் செய்ய வேண்டியது எல்லாம் அறமே, அவன் செய்யாமல் காக்க வேண்டியது எல்லாம் பழிச்செயலி. அதாவது ஒருத்தவங்க வாழ்க்கையில என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அறம் மட்டும்தான். அது செய்யாமல் அவங்க காக்க வேண்டியது அப்படின்றது பாத்தீங்கன்னா பழிச்செயல் மட்டும்தான். அவங்க இது காக்கணும், அது செய்யவே கூடாது எந்த ஒரு இதுலையும் அப்படின்னு சொல்றாங்க. செயற்பால தோறும் அரணே ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. அவ்வளவுதான். அரண்மனையில இருந்து பத்து குறளும் பார்த்தாச்சு. அடுத்த இதுல அடுத்த அதிகாரம் பார்த்துடலாம். ஓகேவா? For more information, for more updates நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.